வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றுள்ளது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகளால் இன்றைய நாள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொஹான் ரத்வத்த மீதான வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் ஏத்தாலை குளத்தில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வெளிநாட்டு பறவை இனங்கள் தற்போது மீண்டும் வருகை தந்துள்ளன. கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் நடைபெற்ற மோசடிகளுடன் தொடர்புடைய வழக்குகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். கொழும்பு துறைமுகத்தில் திடீரென தீ விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டிகளை மீட்புக் குழுவினர் ஆற்றிலிருந்து மீட்டுள்ளனர். கனடா மீது வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை பத்து மணியளவில் யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பல்வேறு வகையான பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடல் தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், திணைக்கள தலைவர்கள், முப்படைகளின் பிரதிநிதிகள், ஸ்ரீலங்கா காவல்துறை உயர் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், துறைசார் அதிகாரிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுர தலைமையில் நடைபெற்ற குறித்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வடமாகாண மக்கள் எதிர்கொள்ளும் கல்வி, சுகாதாரம் மற்றும் கடல் தொழில் பிரச்சினைகள் உள்ளிட்ட தீர்க்கப்பட வேண்டிய பல்வேறு விடயங்கள் குறித்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு செயலாளரான யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு எழுத்து மூலம் நேற்றைய நாள் அறிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அந்த கோரிக்கைகளாவன: யாழ் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதி உடனடியாக அமைக்கப்படல் வேண்டும்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் உள்ள நோயாளர் விடுதிகள் அதிகளவான நோயாளர்களால் நிரம்பி வழிகின்றது. பல விடுதிகளில் கட்டில்கள் பற்றாக்குறை காரணமாக அவ்வப்போது நோயாளர்கள் நிலங்களில் படுக்க வேண்டிய நிலையும், இரவு முழுவதும் கதிரைகளில் அமர்ந்தவாறு உறங்கும் நிலையும், ஒரு கட்டிலில் இரண்டு நோயாளர்கள் படுக்க வேண்டிய நிலையும் காணப்படுகின்றது. நோயாளிகளை பராமரிப்பதற்காக உடனிருப்பவர்கள் பல மணி நேரமாக நின்ற நிலையிலேயே பராமரிப்பு பணிகளில் ஈடுபட வேண்டிய நிலையில் உள்ளனர். இந்த நிலை உடனடியாக சீர் செய்யப்படல் வேண்டும். யாழ் பண்ணையில் அமைந்துள்ள மார்பக சிகிச்சை பிரிவில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படல் வேண்டும். மயிலிட்டியில் அமைந்திருந்த காசநோய் பிரிவை அந்த இடத்தில் மீளவும் இயக்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மயிலிட்டியில் இயங்கிய காசநோய் வைத்தியசாலை தற்காலிகமாக கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் இயங்குகின்றது. ஆனாலும் அங்கு அந்த அலகிற்கான ஆளணிகள் எதுவும் நியமிக்கப்படவில்லை. உடனடியாக ஆளணி நியமனம் செய்யப்படல் வேண்டும். பண்ணையில் உள்ள மார்பக சிகிச்சை நிலையத்திற்கென நிரந்தரமான எக்ஸ்ரே ரேடியோகிராஃபர் இல்லை. அது நிரந்தரமாக நியமிக்கப்படல் வேண்டும். இவ்வைத்தியசாலையில் பரிசோதனைக்காக பெறப்படும் சளி மாதிரிகளை பாதுகாப்பாக களஞ்சியப்படுத்துவதற்கான குளிர்சாதன பெட்டிகள் பெரும் பற்றாக்குறையாக உள்ளன. பெற்றுக்கொள்ளப்பட்ட மாதிரிகள் ஐந்து நாட்களுக்குள் சோதனை செய்யப்படல் வேண்டும். ஆனால் உரிய கருவிகள் இன்மையால் ஒரு வருடத்திற்கும் மேலாக சேமிப்பில் உள்ள நிலை காணப்படுகின்றது. இந்த நிலை சீர் செய்யப்படல் வேண்டும். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பெருமளவான இளையோர் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு அடிமையாகியுள்ளனர். அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களை புனர்வாழ்வளித்து மீட்டெடுப்பதற்கான புனர்வாழ்வு நிலையம் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்படல் வேண்டும். பருத்தித்துறை மூர்க்கமுனை கொட்டடி கடற்கரை, சுப்பர்மடம், இன்ஃபர்சிட்டி கடற்கரை, சக்கோட்டை கடற்கரை, திக்கம் கடற்கரை, கொத்தியால் கடற்கரை, ரேவடி கடற்கரை, ஆதிகோவிலடி கடற்கரை, தொண்டமனாறு கடற்கரை, பலாலி கடற்கரை, சேந்தான்குளம் கடற்கரை, மாதகல் கடற்கரை ஆகிய இடங்களில் படகுகள் தரித்து நிற்கும் இடங்களில் படகுகளை பாதுகாப்பதற்கான பாதுகாப்பு கல்லணைகள் அமைக்கப்படல் வேண்டும். மூர்க்கம் தொடக்கம் மாதகல் வரை படகுகள் தொழிலுக்காக இறக்கப்படும் நுழைவு வான்கள் நீண்ட காலமாக ஆழப்படுத்தப்படாமையினால் படகுகள் சேதமடைகின்றன. படகுகள் சேதமடைவதனை தடுக்கும் வகையில் குறித்த இடங்கள் உடனடியாக ஆழப்படுத்தப்படல் வேண்டும். வல்வெட்டித்துறை கிழக்கு கிராமிய கடற்தொழில் அமைப்பினருக்கு சொந்தமான படகுகள் தரித்து நிற்கும் பகுதியிலிருந்து அகழப்பட்ட மண் கடற்கரையிலேயே குவிக்கப்பட்டுள்ளது. அந்த மண் மீண்டும் மீண்டும் இறங்குதுறைக்குள் சென்று படகுகள் நிறுத்தும் பகுதியை மூடுவதனால் படகுகளை நிறுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு கொட்டப்பட்டுள்ள மண்ணை அகற்றுவதற்கான அனுமதியை சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் இன்னமும் வழங்கவில்லை. எனவே குறித்த பகுதியில் குவிக்கப்பட்டுள்ள மண்ணை அண்மையிலுள்ள பொது அமைப்புகளது பயன்பாட்டிற்காக எடுத்து செல்ல அனுமதிக்கப்படல் வேண்டும். இந்திய மீனவர்களால் வலைகள் படகுகள் சேதமாக்கப்பட்ட மீனவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்கப்படல் வேண்டும். கனமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்ட விவசாய அழிவுகளுக்கு நஷ்ட ஈடு வழங்கப்படல் வேண்டும். யாழ் குடாநாட்டில் சொந்த காணிகள் மற்றும் வீடுகள் இல்லாதவர்களுக்கு காணிகள் வழங்கவும் வீடுகள் கட்டிக் கொடுக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படல் வேண்டும். வீட்டு திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி போதாமல் உள்ளது. அந்த தொகை அதிகரிக்கப்படல் வேண்டும். தையிட்டியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸவிகாரை கட்டுமானம் அகற்றப்படல் வேண்டும். தனியார் காணிகள் அனைத்தும் பொதுமக்களிடம் ஒப்படைக்கப்படல் வேண்டும். மயிலிட்டியில் விடுவிக்கப்படாத மூன்று கிராம சேவையாளர் பிரிவுகள் உட்பட யாழ் குடாநாட்டில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணிகள் மற்றும் பொது காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படல் வேண்டும். வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான வீதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்படல் வேண்டும். யாழ் நகர அபிவிருத்திக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் உலக வங்கி வழங்கிய நிதி உதவியில் வடிகால் அமைப்பில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்படல் வேண்டும். யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் ஒவ்வொன்றுக்கும் தகுதி பெற்ற திட்டமிடலாளருக்குரிய ஆளணி உருவாக்கப்பட்டு நியமனங்கள் மேற்கொள்ளப்படல் வேண்டும். யாழ்ப்பாண மாவட்டம் முழுமைக்குமான பிரதான வடிகால் அமைப்பு திட்டம் தயாரிக்கப்படல் வேண்டும். வீதி விளக்குகள் பொருத்துவது தொடர்பில் மின்சார சபைக்கும் பிரதேச சபைகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள் உடனடியாக தீர்த்து வைக்கப்படல் வேண்டும். நெடுந்தீவுக்கான கடல்வழி போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்படும் படகு சேவைகள் கடற்படையினரிடமிருந்து மீளப்பெற்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்படல் வேண்டும். வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் இயக்கப்பட்டு வந்த குறிகாட்டுவான் நயினாதீவுக்கான போக்குவரத்து பாதை பழுதடைந்துள்ள நிலையில் ஒரு வருடமாக திருத்தப்படாமல் உள்ளது. அதனை உடனடியாக திருத்த வேண்டும். நயினாதீவு தெற்கு பகுதியில் அமைந்துள்ள இறங்குதுறை பழுதடைந்த நிலையில் நீண்ட காலமாக அங்கு போக்குவரத்து இடம்பெறுவதில்லை. அந்த இறங்குதுறை திருத்தி அமைக்கப்படல் வேண்டும். குறிகாட்டுவான் இறங்குதுறை உடனடியாக விஸ்தரிக்கப்படல் வேண்டும். குறிகாட்டுவான் இறங்குதுறையிலிருந்து புங்குடுதீவு நோக்கி செல்லும் வீதி சுமார் ஐந்து கிலோமீட்டர் குன்றும் குழியுமாக உள்ளது. அது உடனடியாக திருத்தப்படல் வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு நிரந்தர மாகாண கல்வி பணிப்பாளர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடக்கு மாகாணத்தில் கல்வி நிர்வாக சேவை அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை ஐம்பது வீதத்திற்கு மேல் காணப்படுகின்றது. இந்த வெற்றிடங்களை உடனடியாக நிரப்பும் வகையில் பிரமாணங்களின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படல் வேண்டும். வடக்கு மாகாணத்தில் மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஐந்து ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளன. அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படல் வேண்டும். வடக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆளணி வெற்றிடங்கள் உடனடியாக நிரப்பப்படல் வேண்டும் என்ற கோரிக்கைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் முன்வைக்கப்பட்டுள்ளன.
வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகளால் இன்றைய நாள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இன்று கலந்து கொண்டிருந்த நிலையில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றியத்தினால் இன்றைய நாள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது போராட்டக்காரர்கள் பல்வேறு பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியிருந்தனர். குறித்த போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டுவர ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குவிக்கப்பட்டு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொஹான் ரத்வத்த மீதான வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
அனுராதபுரம் சிறைச்சாலைக்குள் இரவில் நுழைந்து தமிழ் கைதியின் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து மிரட்டிய குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொஹான் ரத்வத்த மீதான வழக்கானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வர இருந்த போதிலும் அனுராதபுரம் தலைமை நீதிபதி நாலக சஞ்சீவ ஜெயசூர்யா திடீரென விடுமுறையில் சென்றதால் ஏப்ரல் இருபத்தி நான்காம் நாள் மீண்டும் வழக்கை விசாரிக்குமாறு பதில் நீதிபதியால் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலை தரப்பு நடத்திய விசாரணையின் அறிக்கையானது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் ஏத்தாலை குளத்தில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வெளிநாட்டு பறவை இனங்கள் தற்போது மீண்டும் வருகை தந்துள்ளன.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியோரத்தில் குருக்கல் மடம் ஏத்தாலை குளத்தில் இயற்கையாகவே அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வெளிநாட்டு பறவை இனங்கள் தற்போது மீண்டும் வருகை தந்துள்ளன. அதில் ஆஸ்திரேலியன் ஒயிட் இல்பிஸ் என்ற பறவைகளும் நியூசிலாந்து நாட்டு பறவைகளும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரு இன பறவைகளும் நாடு விட்டு நாடு வருவதால் பறவைகளை வலைசெய் வரும் பறவைகள் என அழைக்கின்றனர். இந்த பறவை இனம் வருடத்தில் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் இச்சரணாலயத்திற்கு இனப்பெருக்கத்திற்காக வருவதாகவும் ஏப்ரல், மே மாதங்களில் தன் குஞ்சுகளுடன் மீண்டும் உரிய நாடுகளுக்கு திரும்பிச் செல்வதாகவும் அதனை அவதானிக்கின்ற அயலவர்களும் சூழலியலாளர்களும் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கே அழகு தரும் குருக்கள் மடம் ஏத்தாலை குளம் பறவைகள் சரணாலயத்தை பாதுகாப்பாக பேணுவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் முன்வர வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் நடைபெற்ற மோசடிகளுடன் தொடர்புடைய வழக்குகள் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் நடைபெற்ற மோசடி மற்றும் சட்டவிரோத சொத்து குதி மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்களுடன் தொடர்புடைய பதினோரு வழக்குகள் தற்போதைக்கு தூசு தட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி முன்பு நடைபெற்ற ஊழல், மோசடி மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்கள் தொடர்பில் வழக்குகள் பதியப்பட்டு பின்னர் விசாரணைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதினோரு வழக்குகளையே மீண்டும் முன்னெடுக்க தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் நான்கு வழக்குகளின் விசாரணைகளை நிறைவு செய்துள்ள குற்றப்புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அவற்றை அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் நான்கு வழக்குகள் தொடர்பான கோப்புகள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஏனைய மூன்று வழக்குகள் தொடர்பிலும் துரிதமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்தில் முன்னைய அரசின் ஐந்துக்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம் என தெரிய வந்துள்ளது.
காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர்.
காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹினிதும பனங்கல பிரதேசத்தில் நேற்றிரவு இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உந்துருளியில் வந்த இருவர் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்படி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவத்தில் உயிரிழந்த மூவரும் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் இருவர் இருபத்து ஒன்பது மற்றும் ஐம்பத்து நான்கு அகவையுடையவர்கள் என தெரிய வந்துள்ளதுடன் மற்றையவரின் அகவை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை ஹினிதும ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு துறைமுகத்தில் திடீரென தீ விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது.
கொழும்பு துறைமுக ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பண்டாரநாயக்க கொள்கலன் களஞ்சிய பகுதியில் திடீரென தீ விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்றைய நாள் இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்து குறித்து கொழும்பு துறைமுக காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு படையினர் மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படையினர் மற்றும் துறைமுக பணியாளர்கள் விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். சீனாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட உராய்வு நீக்கி வடிகட்டி மற்றும் ரசாயன பொருட்கள் கொண்டுவரப்பட்ட கொள்கலன் ஒன்றில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கொள்கலனின் ஒரு பகுதி தீயினால் சேதமடைந்த நிலையில் மற்றைய பகுதியை மட்டுமே மீட்க முடிந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக எவருக்கும் உயிர் ஆபத்தோ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை என கொழும்பு துறைமுக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டிகளை மீட்பு குழுவினர் ஆற்றிலிருந்து மீட்டுள்ளனர்.
அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தின் கருப்பு பெட்டிகளை மீட்புக் குழுவினர் ஆற்றிலிருந்து மீட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் விபத்தின் போது விமானிகள் பேசிக்கொண்ட பதிவுகளை ஆய்வு செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கருப்பு பெட்டி மூலம் பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் ஒரு மாதத்திற்குள் முதல்கட்ட அறிக்கையை வெளியிடுவோம் என்றும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவன விமானம் ஒன்று அமெரிக்க ராணுவ பிளாக் ஹாக் உலங்கு வானூர்தியுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி இரவு ஒன்பது மணியளவில் நிகழ்ந்ததாக விமான போக்குவரத்து நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானமும் உலங்கு வானூர்தியும் வெடித்து பல பாகங்களாக பொடோமேக் ஆற்றில் விழுந்ததைத் தொடர்ந்து புதன்கிழமை இரவு முதல் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவசரகால மீட்பு படை, காவல்துறையினர் உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். விபத்து நடந்து பல மணி நேரம் கடந்துள்ள நிலையில் ஆற்றின் தட்பவெப்பம் இரண்டு டிகிரி செல்சியஸாக இருப்பதால் இதுவரை இருபத்தி எட்டு உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளது. யாரும் உயிருடன் மீட்கப்படாததால் அனைவரும் உயிரிழந்திருக்க கூடும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடா மீது வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
கனடா மீது வரி விதிப்பது தொடர்பில் தாம் ஏற்கனவே தெரிவித்ததை சனிக்கிழமை நிறைவேற்ற இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஓவல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் மெக்சிகோவும் கனடாவும் வர்த்தக விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஒருபோதும் நல்லது செய்ததில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்காவை அவர்கள் மிகவும் நியாயமற்ற முறையில் நடத்தியுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் நாம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என தெரிவித்த ட்ரம்ப், அவர்களிடம் உள்ள பொருட்கள் இனி நமக்கு தேவையில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவிடம் தேவையான அளவுக்கு எண்ணெய் மற்றும் மரக்கட்டைகள் இருப்பதாக தெரிவித்துள்ள அவர், வரி சதவிகிதம் காலத்திற்கு ஏற்றாற்போல் உயரவும் குறையவும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள கனேடிய நிர்வாகம் எதனையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் எரிசக்தி ஏற்றுமதியை ரத்து செய்யவும் சில பொருட்கள் மற்றும் வளங்கள் மீது ஏற்றுமதி வரி விதிக்கவும் வாய்ப்பிருப்பதாகவும் கனேடிய நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.